Beautiful place to relax. அழகிய தேம்ஸ் நதிக்கரை ஓரம். Motor boat training. அற்புதமான பாதை. ஆற்றங்கரை ஓரம், தேம்ஸ் ஆற்றங்கரையின் ஓரம் நடப்பதற்கு அற்புதமான பாதை. Children playing, learning to boat. Beautiful cycling. ஆற்றங்கரையை ஒட்டி, தேம்ஸ் ஆற்றங்கரையை ஒட்டி அற்புதமான புல்வெளி, தூய்மையான காற்று, அற்புதமான புல்வெளி. ஒரு பக்கம் லான்ஸ், இன்னொரு பக்கம் தேம்ஸ் ஆற்றங்கரை. நடக்கிறதுக்கும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் அற்புதமான இடம். பியூட்டிஃபுல். இறைவா நன்றி. அற்புதமான கேன்பெரி கார்டன், நல்ல புல்வெளி. ஆமாம், சூப்பராக இருக்கு. மரங்கள் அடர்ந்த பகுதி, புல்வெளி, நடப்பதற்கு இதை விட ஒரு இடம் ஒரு நடைப்பிரியர்களுக்கு, வாக்கர்ஸ்க்கு தேவையே இல்லை. அற்புதமாக இருக்குது. தூய்மையான காற்று, அற்புதமான சூழல். இதோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா தேம்ஸ் நதிக்கரை. பியூட்டிஃபுல்லாக ரிலாக்ஸ்டாக இருக்கு மைண்டு. சூப்பர். எப்படி இருக்கு பாருங்க. மரங்கள் அடர்ந்த பகுதி, ஒரு பக்கம் நதிக்கரை, ஒரு பக்கம் புல்வெளி. உலகத்தில் சொர்க்கம்னா இதுதான். பிரமாதம். Beautiful day.